ஒருவன் ரொம்ப நேர்மையா இருக்கக்கூடாது. நேரான மரங்கள் முதலில் வெட்டப்படும், நேர்மையானவர்கள் முதலில் ஏமாற்றப்படுவார்கள் என்று சாணக்கியர் கூறினார். இதற்காக நீங்கள் ஏமாற்றுக்காரராக இருக்க வேண்டும் என்று அர்த்தமல்ல. நீங்கள் நீங்கள் சாதாரணமான வாழ்க்கை வாழ விரும்பவில்லை என்றால் நீங்கள் விஷயங்களை தெளிவாக பார்க்க வேண்டும். அது நீங்கள் எந்த வேலையையும் தொடங்குவதற்கு முன் உங்களை நீங்களே மூன்று கேள்விகளை கேட்டுக்கொள்ளுங்கள். ஒருபோதும் செல்வத்தை உருவாக்காத ஒருவர் அதை பாதுகாப்பாக விளையாடுங்கள் என்று உங்களிடம் கூறுவார். ஒரு துயரமான திருமணத்தில் உள்ள ஒருவர் காதல் என்பது தியாகத்தை பற்றியது என்று உங்களுக்கு சொல்வார். ஒருபோதும் ஆபத்துகளை எடுக்காத ஒரு நபர் நீங்கள் நம்பத்தகாதவர் என்று கூறுவார். நீங்கள் யாரை கேட்கிறீர்கள் என்று பாருங்கள். நீங்கள் விரும்பும் இடத்தில் அவர்கள் இருக்கிறார்களா? ஒவ்வொரு நட்பிற்கும் பின்னால் ஒருவித சுயநலம் இருக்கிறது. சுயநலம் இல்லாமல் நட்பு இல்லை. இது ஒரு கசப்பான உண்மை. பெரும்பாலான மக்கள் உறவுகள் தனிப்பட்டதாக இருந்தாலும் சரி அல்லது தொழில்முறையாக இருந்தாலும் சரி தன்னலமற்ற நல்லெண்ணத்தின் அடிப்படையில் கட்டமைக்கப்படுகின்றன என்று நம்புகிறார்கள். ஆனால் சரியான நேரத்திற்காக காத்திருந்தால் நீங்கள் ஒருபோதும் நகரமாட்டீர்கள். சரியான நேரத்தை விட வெற்றி என்பது நீங்கள் எதை பெறுகிறீர்கள் என்பது மட்டுமல்ல, நீங்கள் பெரும்பாலான மக்கள் கணிக்கக்கூடிய வாழ்க்கையை வாழ்வதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. அவர்களிடம் ஆற்றல் இல்லாததால் அல்ல, ஆனால் அவர்கள் ஒருபோதும் கேள்வி கேட்காத ஒரு நடைமுறையை பின்பற்றுவதால். அவர்கள் விழித்தெழுந்து எதிர்பார்ப்பதை செய்கிறார்கள். ஏகபோகத்தை பற்றி புகார் செய்கிறார்கள். வருடா வருடம் அதையே மீண்டும் செய்கிறார்கள். அவர்கள் இன்னும் அதிகமாக விரும்புகிறார்கள், ஆனால் சிக்கிக் கொள்கிறார்கள். ஏனென்றால் விடுதலை பெறுவதற்கு பெரும்பாலான மக்கள் புறக்கணிக்கும் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் வாழ்க்கை உண்மையில் எவ்வாறு செயல்படுகிறது என்பதை புரிந்து கொள்வது. பண்டைய இந்திய ராஜதந்திரியான சாணக்கியர் யதார்த்தத்தை அப்படியே பார்த்தவர், ஆனால் மக்கள் விரும்பியபடி அல்ல. அவர் மன்னர்களுக்கு அறிவுரை வழங்கினார், பேரரசுகளை உருவாக்கினார். பெரும்பாலான மக்கள் புறக்கணிக்கும் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்வதன் மூலம் வரலாற்றை வடிவமைத்தார். அதிகார விதிகள், மனித இயல்பு மற்றும் வெற்றி காலமற்றவை. அவைகள் உணர்வுகளை பற்றி கவலைப்படுவதில்லை. அவைகள் விருப்பமான சிந்தனைக்கு வளைந்து கொடுக்க மாட்டா. எனவே நீங்கள் சாதாரணமான வாழ்க்கை வாழ விரும்பவில்லை என்றால் நீங்கள் விஷயங்களை தெளிவாக பார்க்க வேண்டும். அது உங்களை சிக்க வைக்கும் விஷயங்களை கற்றுக்கொள்வதிலிருந்து தொடங்குகிறது. ஆறுதல் என்பது ஒரு பொறி, வெகுமதி அல்ல. வளர்ச்சிக்கு அசௌகரியம் தேவை, குருட்டுத்தனமான விதிகளை பின்பற்றுவது அல்ல. ஒருவன் ரொம்ப நேர்மையா இருக்கக்கூடாது. நேரான மரங்கள் முதலில் வெட்டப்படும், நேர்மையானவர்கள் முதலில் ஏமாற்றப்படுவார்கள் என்று சாணக்கியர் கூறினார்.
இதற்காக நீங்கள் ஏமாற்றுக்காரராக இருக்க வேண்டும் என்று அர்த்தமல்ல, நீங்கள் புத்திசாலியாக இருக்க வேண்டும் என்று அர்த்தம். பெரும்பாலான மக்கள் வெற்றி என்பது கடினமாக உழைத்து விதிகளை பின்பற்றுவது என்று நினைக்கிறார்கள். ஆனால் உண்மை என்ன? கடின உழைப்பு மட்டும் எதற்கும் உத்தரவாதம் அளிக்காது. விதிகளின்படி கண்மூடித்தனமாக விளையாடுபவர்கள் பெரும்பாலும் வேறு ஒருவரின் விளையாட்டில் பகடைக்காயாக மாறுகிறார்கள். சாதாரணமானவர்கள் ஆறுதலை விரும்புகிறார்கள். அவர்கள் பாதுகாப்பான வேலையை எடுத்துக்கொள்கிறார்கள், ஆபத்துகளை தவிர்க்கிறார்கள், பழக்கமானதை பின்பற்றுகிறார்கள். அவர்கள் அதை பொறுப்புணர்வு என்று அழைக்கிறார்கள். ஆனால் உண்மையில் அது தர்க்கத்தின் மாறுவேடத்தில் உள்ள பயம். சாதாரண தன்மைக்கு அப்பால் உயர்ந்தவர்கள் ஆறுதலை தாமே சம்பாதிக்க வேண்டும், இயல்பாகவே தேர்ந்தெடுக்கப்படக்கூடாது என்பதை புரிந்து கொள்கிறார்கள். வளர்ச்சி அசௌகரியத்தை கோருகிறது. நிச்சயமற்ற தன்மைக்குள் நுழைவது, கடினமான முடிவுகளை எடுப்பது மற்றும் உலகம் உங்களை அழுத்தும் போது தீர்வு காண மறுப்பது ஆகியவற்றிலிருந்து வெற்றி வருகிறது. நீங்கள் தவறான நபர்களிடமிருந்து ஆலோசனை பெறுகிறீர்கள். நீங்கள் எந்த வேலையையும் தொடங்குவதற்கு முன் உங்களை நீங்களே மூன்று கேள்விகளை கேட்டுக்கொள்ளுங்கள். நான் ஏன் இதை செய்கிறேன்? அதன் விளைவுகள் என்னவாக இருக்கலாம்? நான் வெற்றி பெறுவேனா? பெரும்பாலான மக்கள் இதை கொடுக்க தகுதியற்றவர்களிடமிருந்து ஆலோசனை பெறுவதால் சராசரியாக இருக்கிறார்கள். ஒருபோதும் செல்வத்தை உருவாக்காத ஒருவர் அதை பாதுகாப்பாக விளையாடுங்கள் என்று உங்களிடம் கூறுவார். ஒரு துயரமான திருமணத்தில் உள்ள ஒருவர் காதல் என்பது தியாகத்தை பற்றியது என்று உங்களுக்கு சொல்வார். ஒருபோதும் ஆபத்துகளை எடுக்காத ஒரு நபர் நீங்கள் நம்பத்தகாதவர் என்று கூறுவார். நீங்கள் யாரை கேட்கிறீர்கள் என்று பாருங்கள். நீங்கள் விரும்பும் இடத்தில் அவர்கள் இருக்கிறார்களா? நீங்கள் தேடுவதை அவர்கள் அடைந்து விட்டார்களா? இல்லை என்றால் அவர்களின் வார்த்தைகள் ஏன் இவ்வளவு எடையை கொண்டுள்ளன? ஞானிகள் எல்லாவற்றையும் கேள்வி கேட்கிறார்கள். அவர்கள் செயல்படுவதற்கு முன்பு சிந்திக்கிறார்கள். அவர்கள் கருத்துக்களை அல்ல, முடிவுகளை கொண்டு ஆலோசனையை வடிகட்டுகிறார்கள். மக்கள் சுயநலத்திற்காக செயல்படுகிறார்கள். இதை புரிந்து கொள்ளுங்கள் அல்லது பயன்படுத்துங்கள். உறவுகள் என்பது பரிமாற்றங்களே, தன்னலமற்ற செயல்கள் அல்ல. ஒவ்வொரு நட்பிற்கும் பின்னால் ஒருவித சுயநலம் இருக்கிறது. சுயநலம் இல்லாமல் நட்பு இல்லை. இது ஒரு கசப்பான உண்மை. பெரும்பாலான மக்கள் உறவுகள் தனிப்பட்டதாக இருந்தாலும் சரி அல்லது தொழில்முறையாக இருந்தாலும் சரி தன்னலமற்ற நல்லெண்ணத்தின் அடிப்படையில் கட்டமைக்கப்படுகின்றன என்று நம்புகிறார்கள். ஆனால் உண்மையில் மக்கள் தங்கள் தேவைகள், ஆசைகள் மற்றும் ஆர்வங்களின் அடிப்படையில் செயல்படுகிறார்கள். இது ஒரு மோசமான விஷயம் அல்ல. உலகம் எவ்வாறு செயல்படுகிறது என்பதை பார்க்காமல் நீங்கள் குருடராக இருப்பதை நிறுத்த வேண்டும் என்பதே இதன் பொருள். சாதாரணமாக இருப்பவர்கள் தாங்கள் கருணை உள்ளவர்கள் என்பதால் மக்கள் தங்களுக்கு உதவுவார்கள் என்று கருதுகிறார்கள். ஆனால் ஆனால் உயர்ந்து வருபவர்கள் எல்லாம் ஒரு பரிமாற்றம் என்பதை புரிந்து கொள்கிறார்கள். அது நேரம், மதிப்பு, செல்வாக்கு அல்லது விசுவாசம் என எதுவாக இருந்தாலும் மக்கள் அவற்றை பெறும்போதுதான் தாங்களும் கொடுக்கிறார்கள். எனவே எச்சரிக்கையாக இருங்கள், கவனம் செலுத்துங்கள். அனைவருக்கும் நல்ல நோக்கங்கள் இருப்பதாக கருத வேண்டாம். வாக்குறுதிகள் அல்ல, வடிவங்களை பாருங்கள்.
சரியான நேரத்திற்காக காத்திருந்தால் நீங்கள் ஒருபோதும் நகர மாட்டீர்கள். சரியான நேரத்தை விட செயல் முக்கியமானது. உலகின் மிகப்பெரிய சக்தி இளமையும் பெண்ணின் அழகும் தான் என்று சாணக்கியர் கூறினார். மேலோட்டமான அர்த்தத்தை அகற்றிவிட்டு அவர் உண்மையில் சொல்வது இதுதான். அதிகாரம் தற்காலிகமானது, உந்துதல் மங்கிவிடும். உங்களால் முடிந்தவரை செயல்படவில்லை என்றால் உங்கள் தருணத்தை நீங்கள் இழப்பீர்கள். பெரும்பாலான மக்கள் தாமதிக்கிறார்கள். அவர்கள் சரியான நேரத்திற்காக காத்திருக்கிறார்கள். ஒரு நாள் வாழ்க்கை மாயாஜாலமாக சீரமைக்கப்படும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். பின்னர் அவர்கள் நடவடிக்கை எடுக்க காத்திருக்கிறார்கள். சீரமைக்கப்பட்ட பின்புதான் அவர்கள் நடவடிக்கை எடுப்பார்கள். ஆனால் யதார்த்தம் அப்படி செயல்படாது. சரியான தருணம் என்று ஒன்று இல்லை, இப்போதுதான் இருக்கிறது அது. வெற்றி பெறுபவர்கள் நிச்சயமற்ற நிலையில் இருந்தாலும் முடிவுகளை எடுக்கிறார்கள். மற்றவர்கள் தயங்கும் போது அவர்கள் செயல்படுகிறார்கள். காத்திருப்பு என்பது பயத்தின் மற்றொரு வடிவம் என்பதை அவர்கள் புரிந்து கொள்கிறார்கள். நீங்கள் நகரவில்லை என்றால் நீங்கள் இல்லாமலும் வாழ்க்கை நகர்ந்து போகும். இனி உங்களுக்கு சேவை செய்யாததை துண்டித்து விடுங்கள், குற்ற உணர்வு இல்லாமல். உங்களை தடுத்து நிறுத்துவதை விட்டு விடுங்கள். எதிர்கால பிரச்சனைகளை அறிந்திருந்து அவற்றை எதிர்த்து போராடுபவன் எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பான். ஆனால் நல்ல காலம் வரும் வரை செயலற்ற நிலையில் இருப்பவன் அழிந்து போகிறான் என்று சாணக்கியர் எச்சரித்தார். பழக்கம், ஏக்கம் அல்லது மாற்ற பயம் போன்றவற்றால் சாதாரண மனிதர்கள் விஷயங்களை பற்றி கொள்கிறார்கள். அவர்கள் நடப்பை இழந்து கொண்டே இருக்கிறார்கள். முட்டுச்சந்தான வேலைகளில் இருக்கிறார்கள். எங்குமே வழி நடத்தாத உரையாடல்களை நடத்துகிறார்கள். விஷயங்கள் தாங்களாகவே சிறப்பாக மாறும் என்று அவர்கள் நம்புகிறார்கள். ஆனால் ஆனால் அவை அப்படி மாறுவதில்லை. உண்மை என்னவென்றால், ஏதாவது உங்களை தடுத்து நிறுத்தினால் அது தானாகவே சரியாகாது. விட்டு விடுவது உங்கள் பொறுப்பு. இது குளிர்ச்சியாகவோ அல்லது இதயமற்றதாகவோ இருப்பது பற்றியதல்ல, இது உயிர் வாழ்வது பற்றியது. வெற்றி என்பது நீங்கள் எதை பெறுகிறீர்கள் என்பது மட்டுமல்ல, நீங்கள் எதை நீக்குகிறீர்கள் என்பது பற்றியது. தேவையற்ற நச்சுத்தன்மை வாய்ந்த உங்கள் சக்தியை மந்தமாக்கி உங்கள் நேரத்தை வீணடிக்கும் விஷயங்களை. நீங்கள் முன்னேற விரும்பினால் நீங்கள் விட்டுவிட கற்றுக்கொள்ள வேண்டும். இனி தேர்வு உங்களுடையது. பெரும்பாலான மக்கள் சராசரியாகவே இருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கையை கேள்விக்குள்ளாக்குவதில்லை. அவர்கள் தங்களுக்கு முன் அமைக்கப்பட்ட வடிவங்களை பின்பற்றுகிறார்கள். அவர்கள் வளர்ச்சியை விட ஆறுதலையும் சாத்தியத்தை விட பாதுகாப்பையும் அதை உருவாக்குவதற்கு பதிலாக மாற்றத்திற்காக காத்திருக்கிறார்கள். ஆனால் சாணக்கியர் புரிந்து கொண்டது இதுதான். யதார்த்தம் செயலற்றவர்களுக்கு வெகுமதி அளிப்பதில்லை. உலகத்தை அப்படியே பார்த்து அதன்படி செயல்படுபவர்களுக்கு அது வெகுமதி அளிக்கிறது. பெரும்பாலான மக்களைப் போல நீங்கள் இருக்க விரும்பவில்லை என்றால் அவர்களைப் போல சிந்திப்பதை நிறுத்துங்கள், காத்திருப்பதை நிறுத்துங்கள், விஷயங்கள் தாங்களாகவே நடக்கும் என்று கருதுவதை நிறுத்துங்கள். கேள்வி கேட்கத் தொடங்குங்கள், வேண்டுமென்றே தேர்வுகளை செய்ய தொடங்குங்கள். ஏனென்றால் இறுதியில் எழுச்சி பெறுபவர்களுக்கும் சிக்கி தவிப்பவர்களுக்கும் உள்ள வித்தியாசம் திறமை அல்லது அதிர்ஷ்டம் அல்ல.
அது விழிப்புணர்வு, அது செயல். பழக்கத்தால் அல்ல, ஞானத்தால் வாழ தைரியம் இருப்பது. சரி, நீங்கள் செய்வீர்களா? கேட்டமைக்கு நன்றி.